ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 8-1-1979. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். சங்கம யுகத்தில் சமநிலையில் அருகில் இருக்கும் ஆத்மாக்கள் எதிர்கால சம்பந்தங்களிலும் நெருக்கத்தில் இருக்கும் ஆத்மாக்களாக ஆவாங்க. இன்று பாப்தாதா நாலாபுறங்களிலும் இருக்கின்ற வெளிநாட்டு மற்றும் பாரத தேசத்து குழந்தைகளை தூரமாக இருந்த போதிலும் எதிரில் பார்த்து அனைத்து குழந்தைகளுக்கும், அதிலேயும் விசேஷ ரூபத்தில் வெளிநாட்டு குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்துக்காக விசேஷமாக பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு மூலைகளிலும் மறைந்திருந்த தந்தையினுடைய குழந்தைகள் தந்தையை தெரிந்து நிச்சயத்துடன் மிக நல்ல முறையில் தாண்டி வந்துட்டாங்க. விதவிதமான மதங்களின் திரைசீலைக்கு உள்ளே இருந்த போதிலும் ஒரு நொடியில திரைசீலையை அகற்றி தந்தையோடு சகயோகி ஆத்மாக்களாக ஆகிட்டாங்க. வந்த தடைகளையும் தந்தை மேல் உள்ள அன்பின் காரணமாக சுலபமாகவே கடந்து கொண்டிருக்கிறாங்க. ஆகினால விசேஷமாக பாப்தாதா பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. அந்த மாதிரி தைரியம் வைக்கும் குழந்தைகளோடு பாப்தாதாவினுடைய சகயோகம் எப்பொழுதும் இருக்குது. ஒவ்வொரு குழந்தைகளுடன் ஒவ்வொரு காரியத்தில் தந்தையினுடைய துணை இருக்குது. அனைத்து குழந்தைகளுக்கும் பாப்தாதாவின் மூலமாக புத்தி என்ற லிஃப்டின் கிஃப்ட் கிடைச்சிருக்குது. கிஃப்டோ அனைவருக்கும் கிடைச்சிருக்குது. ஆனால் அதை காரியத்தில் கொண்டு வருவது அவரவர்களுடைய கையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. மிக சக்திசாலியான மேலும் மிகவும் சுலபமான லிஃப்டின் கிஃப்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. ஒரு நொடியில் எங்கே செல்ல விரும்புகிறீங்களோ அங்கே சென்றடைய முடியும். இந்த அதிசயமான லிஃப்ட் 3 உலகங்கள் வரை செல்லக்கூடியதுன்னு சொல்கிறாங்க பாபா. நினைவு அப்படிங்கிற சுவிட்சை அழுத்திய உடனேயே ஒரு நொடியில் அங்கே சென்றுடுவீங்க. லிஃப்ட் மூலமாக எவ்வளோ நேரம் எந்த உலகத்தின் அனுபவம் செய்ய விரும்புகிறீங்களோ அவ்வளோ நேரம் அங்கே நிலைத்திருக்க முடியும். இந்த லிஃப்டை விசேஷமாக உபயோகிப்பதற்கான விதி, அமிர்த வேளையில் கவனம் உள்ளவராகி நினைவினுடைய சுவிட்சை யதார்த்த முறையில் இயங்க செஞ்சீங்க அப்படின்னா முழு நாளும் தானாகவே இயங்கிக் கொண்டே இருக்கும். இயங்க செய்ய தெரியும் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இதில் நல்ல பயிற்சி உடையவர்கள் தான் இல்லையா? தெய்வீக புத்தி அப்படிங்கிற லிஃப்ட் முழு நாளில் எங்கேயாவது மாட்டிக்கொள்வதும் இல்லையே. அதிகாரி ஆகி இந்த லிஃப்டை காரியத்தில் ஈடுபடுத்துறதுனால ஒரு பொழுதும் இந்த லிஃப்ட் ஏமாற்றம் கொடுக்காது. தற்சமயம் சங்கமயுகத்தினுடைய லிஃப்ட் இந்த திவ்ய புத்தி என்ற லிஃப்ட், கூடவே எதிர்காலத்து சொர்க்க ராஜ்யத்தினுடைய கிஃப்டையும் பாப்தாதா இப்போ கொடுக்குறாங்க.
சொர்க்க கதவுகளுடைய சாவியை பாப்தாதா குழந்தைகளுக்குத்தான் கொடுக்குறாங்க. அதிகார நிலை, அதாவது அதிகாரி ஆவதுதான் சாவி அப்படிங்கிறாங்க பாபா. சொர்க்க கதவுகளினுடைய சாவியை பாப்தாதா குழந்தைகளுக்குத்தான் கொடுக்குறாங்க. அதிகார நிலை, அதாவது அதிகாரி ஆவதுதான் சாவிங்கிறாங்க பாபா. அதிகாரத்தின் சாவி மூலம் கதவு திறந்திருக்குது. அப்படி நம்பர் 1 அதிகாரியாக யார் ஆகிறாங்க? அதாவது அதிகாரம் மூலமாக யார் முதல்ல கதவை திறக்கிறாங்க அப்படிங்கிற அதையும் நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்க. ஆனால் தனியாக திறப்பது கிடையாது. திறப்பு விழா நேரத்தில் நீங்கள் அனைவரும் இருப்பீங்க இல்லையா? பார்ப்பவர்களாக இருப்பீங்களா மற்றும் செய்பவர்களாக இருப்பீங்களா? யாராக இருப்பீங்க? துணைவர்களாக இருப்பீங்க இல்லையா? குறைந்தது கைத்தட்டும் ஆதரவாளர்களாக இருப்பீங்க இல்லையா? குஷிகளினுடைய மலர் மழை பொழிவீர்கள் இல்லையா? பாப்தாதா நேரத்தினுடைய அருகாமையை பார்த்து குழந்தைகளுக்கு பாப்தாதாவுடன் எவ்வளவு நெருங்கிய சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தாங்க. மிக நெருக்கமாக யார் இருக்கிறாங்க மற்றும் நெருக்கமாக யார் இருக்கிறாங்க, மேலும் சற்று தூரத்தில் இருந்து பார்ப்போராக யார் இருக்கிறாங்க. குழந்தைகளுடைய இரண்டு எதிர்காலங்கள் பாப்தாதாவின் எதிரில் வருது. ஒன்று சங்கமிகத்தினுடைய எதிர்காலம், அதாவது தந்தைக்கு சமமாக ஆவதனுடைய எதிர்காலம், மற்றும் இரண்டாவது முதல் பிறவினுடைய எதிர்காலம், அதாவது சொர்க்கத்தினுடைய எதிர்காலம். இங்கு சமநிலையில் அருகில் இருப்பீங்க அப்படின்னா அங்கே சம்பந்தத்தில் அருகில் இருப்பீங்க. எவ்வளவு இங்கு அருகாமையின் மூலமாக எப்பொழுதும் உடன் இருக்கிறீங்களோ அந்த அளவே மூலவதனத்தில் கூட அந்த மாதிரி ஆத்மாக்கள் கூடவே இருப்பாங்க. மேலும் சொர்க்கத்திலும் ஒவ்வொரு தினசரி நடவடிக்கைகளின் சம்பந்தத்தில் உடன் இருப்பீங்க. எப்படி இங்கே உன்னுடன் தான் பேசுவேன், உன்னோடு தான் விளையாடுவேன், உன்னுடைய துணையைத்தான் வைத்துக்கொள்வேன் என்று இருக்குது. அதே மாதிரி எதிர்காலத்திலும் காலையிலிருந்து கூடவே தோட்டத்தில் விளையாடுவீங்க, நடனம் ஆடுவீங்க, பாடசாலையில் படிப்பீங்க, எப்பொழுதும் சந்தித்து கொண்டே இருப்பீங்க, மேலும் கூடவே ராஜ்யம் செய்வீங்க. எப்படி பிரம்ம பாபா எப்பொழுதும் சுய ராஜ்யம் செய்பவராக இருந்தார், அதாவது தன்னுடைய அடிமையாக இருக்கல, ஆனால் சுய அதிகாரியாக இருந்தார். அதே மாதிரி பிரம்ம பாபாவை பின்பற்றி நடக்கிறவங்க, சுய ராஜ்யம் என்னுடைய பிறப்புரிமை என்ற எண்ணத்துடன் எப்பொழுதும் இருக்கிறவங்க, அந்த மாதிரி சுய ராஜ்யம் செய்கிறவங்க அங்கேயும் உடன் ராஜ்யம் செய்வாங்க. இங்கே தினசரி நடவடிக்கையில் மிக சரியான நேரத்தில் வரும் நம்பர் 1 இறை மாணவர்கள் அங்கேயும் உடன் படிப்பாங்க. ஏன்னா பிரம்ம பாபா நம்பர் 1 இறைமானவர். யார் இங்கே அதீந்திரிய சுகம் அப்படிங்கிற ஊஞ்சல்ல தந்தையுடன் எப்பொழுதும் ஆடிட்டு இருக்கிறாங்களோ அவங்க அங்கேயும் ஊஞ்சல்ல உடன் ஆடுவாங்க.
யார் இங்கே அநேக பிராப்திகளினுடைய குஷியில் ஆடுறாங்களோ அவங்க அங்கேயும் உடன் சேர்ந்து நடனம் ஆடுவாங்க. யார் இங்கே தந்தையின் குணம் மற்றும் சமஸ்காரத்தின் நெருங்கிய அனைத்து சம்பந்தங்களினால் தந்தையின் துணையை அனுபவம் செய்கிறாங்களோ அவங்க தான் அங்கே ராஜ குலத்தில் நெருங்கிய சம்பந்தத்தில் வருவாங்க. அப்படி பாப்தாதா ஒவ்வொருவரினுடைய கண்கள் மூலமாக இரண்டு எதிர்காலத்தையும் பார்க்குறாங்க. முதல் ஜென்மத்தில் வருவது தான் முதல் நம்பரினுடைய பிராப்தி. முதல் ஜென்மத்தில் வர்றது தான் முதல் நம்பரினுடைய பிராப்தின்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி வெளிநாட்டு குழந்தைகள் அனைவரும் முதல் ஜென்மத்தில் வருவீங்க இல்லையா? இத்தனை பேரும் முதல்ல வருவீங்களான்னு கேட்குறாங்க பாபா. முதல்ல யார் வருவார்? அதை விசேஷமாக ஒரு விஷயத்தின் மூலம் தெரிந்துக்கலாம். அது எது அப்படின்னா, தொடக்கத்திலிருந்து இதுவரை ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை மற்றும் தடையற்றவராக இருந்திருப்பாங்க. தடை வந்திருந்த போதிலும் தடைகளை தாண்டி கடந்து வந்திருப்பாங்க. தடை அற்றவரினுடைய அர்த்தம் தடையே வருவதில்லை என்பதல்ல. ஆனால் தடைகளை அழிப்பவராகி தடைகள் மேல் எப்பொழுதும் வெற்றி அடைந்தவங்க. அப்படி இந்த இரண்டு விஷயங்களும் ஒருவேளை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை சரியாக இருக்குது அப்படின்னா முதல் ஜென்மத்தில் உடன் இருப்பவராக ஆக முடியும். சுலபமான மார்க்கம்தான் இல்லையா? நல்லது. கர்நாடகத்தின் குழந்தைகளும் வந்திருக்கிறாங்க. இதுவும் பாரதத்தின் வெளிநாடு தான். லண்டனிலிருந்து சுலபமாக வர முடியும். ஆனால் இவர்கள் மிக கடுமையான பயணம் செய்து வராங்க. எனவே கடின உழைப்பிற்கான பலன் பிரத்யட்சமாக தந்தையினுடைய சந்திப்பு கிடைச்சிருக்குது. மிகுந்த ஈடுபாடு உள்ள குழந்தைகளுடைய ஆர்வம் ஈடுபாட்டை பார்த்து தந்தையும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. எப்பொழுதும் இந்த ஆர்வம் அப்படிங்கிற தீபத்துக்கு அடிக்கடி கவனம்ங்கிற எண்ணெய் ஊற்றி அணையாததாக வச்சுக்கிங்க அப்படிங்கிறாங்க பாபா. கர்நாடகத்தில் அதிகமாக ஆத்ம தீபத்தையும் ஏற்றாங்க. எப்படி ஸ்தூலமான ஆத்ம தீபங்களை ஏற்றி கொண்டு இருக்கிறீங்க, அதே போல் ஆசீர்வாதத்தினுடைய தீபமும் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கட்டும். நீங்கள் அனைவரும் உங்களை தந்தையின் அதிர்ஷ்டசாலி குழந்தைகள் என்று நினைக்கிறீர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. நல்லது. இன்றோ சந்திப்பிற்கான நாள். அனைத்து காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு, உயர்ந்த பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, எப்பொழுதும் சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கும் குழந்தைகளுக்கு, திலகமிட்டு மற்றும் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பிராமண ஜென்மத்தின் முக்கியமான பர்சனாலிட்டி, அதாவது தனித்தன்மை தூய்மையாகும்.
பாபா சொல்கிறாங்க, எப்பொழுதும் தன்னை எண்ணம், சொல் மற்றும் செயலில் முழுமையான தூய்மை நிறைந்த பர்சனாலிட்டி உள்ளவர் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறான். ஏன்னா பிராமணர்களுடைய பர்சனாலிட்டியே தூய்மை அப்படின்னா பிராமண வாழ்க்கையின் பர்சனாலிட்டியாக என்ன இருக்குதோ அதை தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவம் செய்கிறீங்களா? எவ்வளோ பர்சனாலிட்டி இருக்குமோ அந்த அளவு விசேஷ ஆத்மா அப்படின்னு வர்ணிக்கப்படுவீங்க. இதில் முக்கியமான பர்சனாலிட்டியே தூய்மை தான். பிரம்ம பாபா கூட ஆதிதேவ் மற்றும் முதல் இளவரசனாக எப்படி ஆனார்? இந்த தூய்மையினுடைய பர்சனாலிட்டியின் ஆதாரத்தினால தான் முதல் நம்பரினுடைய பர்சனாலிட்டியின் லிஸ்டில் வந்தாங்க. அப்படி தந்தையை பின்பற்றி நடக்கணும் இல்லையா? சமஸ்காரமே தூய்மையினுடையது தான். பிராமண ஜென்மத்தின் சமஸ்காரமே தூய்மைதான். ஆகையினால இன்றைய நாட்களில் பிராமணர்கள் மூலமாகத்தான் எந்த விதமான சுத்தமாக்கும் மற்றும் உயர்ந்த காரியங்களை செய்விக்கிறாங்க. ஏன்னா அவங்கள மகான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் உயர்ந்த தன்மையே தூய்மைதான். அப்படி அந்த மாதிரி பிராமண வாழ்க்கையில இயற்கையான ஜென்ம சமஸ்காரத்தை தன்னில் அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. தூய்மை ஜென்ம சமஸ்காரமாக ஆகியிருக்குதான்னு கேட்குறாங்க. எப்படி சிலருக்கு கோபத்தின் சமஸ்காரம் பிறந்ததிலிருந்தே இருக்குது அப்படின்னா, நான் விரும்புவது இல்லை, ஆனால் இது என்னுடைய ஜென்ம சமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த ஜென்மத்தினுடைய சமஸ்காரம் இயல்பாகவே காரியம் செய்து ஒருபொழுதும் கனவுல கூட தூய்மையினுடைய எண்ணம் வரலை அப்படிங்கிற இதைத்தான் தூய்மையினுடைய பர்சனாலிட்டி உள்ளவங்கன்னு சொல்கிறது. இந்த பர்சனாலிட்டியின் காரணமாகத்தான் உலகில் உள்ள ஆத்மாக்கள் இன்று வரை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. மகான் ஆத்மாக்களை தெரிந்திருக்காவிட்டாலும் கூட வணங்குறாங்க. சாதாரண மாணவர்களை அப்படி செய்ய மாட்டாங்க. அப்படி அந்த மாதிரி நீங்கள் மகான் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அடுத்து பற்றுதலினுடைய விதை சம்பந்தம் ஆகும் புகார்களும் முடிவடைந்துவிடும். பற்றுதலுடைய விதை சம்பந்தம் ஆகும் புகார்களும் முடிவடைந்துவிடும். அந்த விதையை அழிக்கிறதுனால அனைத்து மாதர்கள் அனைவரும் பற்றுதலை வென்றவர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இப்போ தந்தையுடன் அனைத்து சம்பந்தங்களையும் இணைத்திட்டீங்க அப்படின்னா வேறு யார் மேலேயாவது பற்றுதல் இருக்க முடியுமா? சம்பந்தம் இல்லாமல் யார் மேலும் பற்றுதல் இருக்க முடியாது. சம்பந்தமே இல்லை அப்படின்னா பற்றுதல் எங்கிருந்து வந்தது? பற்றுதலுக்கான விதை சம்பந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இதை எப்பொழுதும் நினைவில் வைங்க. இப்போ விதையையே அழிச்சிட்டிங்க அப்படின்னா விதையின்றி மரம் எப்படி வளரும்? ஒருவேளை இதுவரை இருக்குது அப்படின்னா கொஞ்சத்தை தொண்டித்தீங்க, கொஞ்சத்தை இணைச்சிங்க, இரண்டு பக்கமும் இருக்குது அப்படிங்கிற நிரூபணம் ஆகுது. எப்படி இரண்டு பக்கங்களிலும் இருக்கிறவங்களுக்கு லட்சியமும் கிடைக்கிறது இல்லை, இங்கிருந்து விலகவும் முடியலை. நீங்கள் அப்படி இல்லையே, அனைவரும் பற்றுதலை வென்றவர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பிறகு ஒரு பொழுதும் என்ன செய்வது, பந்தனம் விடுபடுவதே இல்லை அப்படின்னு புகார்கள் செய்யாதீங்க.
எப்பொழுது பற்றுதல் நீங்கிவிட்டது அப்படின்னா நினைவு சொரூபமானவராக இயல்பாகவே ஆகிடுவீங்க. பின்பு விடுபடுவது இல்லை, அழிவது இல்லை அப்படிங்கிற இந்த பேச்சு முடிவடைஞ்சிரும். அனைத்து பிராப்தி சொரூபமாகிடுவாங்க. எப்பொழுதும் மன்மனாபாவ என்ற நிலையில் இருப்பவர் மனதினுடைய பந்தனத்தில் இருந்தும் விடுபட்டு இருக்கிறாங்க. வெளிநாட்டு சகோதர சகோதரிகளுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைவரும் எப்பொழுதும் தந்தையின் நெருக்கமானவர்கள் மற்றும் பிரியமானவர்களாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. உங்களை என்னவென்று நினைக்கிறீங்க? தன்னுடைய சென்ற கல்பத்தின் பிராப்தி கண் எதிரில் தெளிவாக இருக்குதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இரட்டை வெளிநாட்டு ஆத்மாக்களுக்கு இந்த சங்கமிகத்தினுடைய விசேஷ பங்குகளில் நம்பர் 1 விசேஷ பங்கு இணைக்கப்பட்டிருக்கு. இரட்டை வெளிநாட்டு குழந்தைகளுக்கு பாப்தாதா மூலமாக விசேஷ வரதானம் இருக்குது. அது எது? வெளிநாட்டு குழந்தைகள் எப்பொழுது ஜென்மம் எடுத்தாங்களோ அந்த தருணத்திலேயே சதா பாதுகாப்பு குடைநிழலின் கீழ் இருப்பதற்கான விசேஷ வரதானம் கிடைச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி பாரதத்தினுடைய சாஸ்திரங்களில் காண்பிச்சிருக்கிறாங்க? எப்பொழுது கிருஷ்ணருடைய ஜென்மம் ஏற்பட்டதோ, சிறைச்சாலையில் ஜென்மம் ஏற்பட்ட போதிலும் எப்பொழுது நதியை கடந்து வந்தாரோ அப்பொழுது பாம்பு கூட பாதுகாப்பின் சாதனமாக ஆச்சு. அப்படி வெளிநாட்டு குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட அசுத்தமான சூழ்நிலை, மேலும் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தந்தையினுடைய பாதுகாப்பு நிழல் எப்பொழுதுமே வரதானமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. அது குழந்தைகளை எப்பொழுதும் பாதுகாப்பாக வைத்து வந்திருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. மேலும் இறுதி வரை வைக்கும். கூடவே வெளிநாட்டு குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தந்தையினுடைய துணையின் அனுபவத்தில் விசேஷ உதவி இருக்குது. மூன்றாவது விஷயம், வெளிநாட்டு குழந்தைகளுக்கு விசேஷ ரூபத்தில் பிறந்த உடனேயே சேவையினுடைய சமஸ்காரத்தின் சகயோகம் இருக்குது. இதுவும் விசேஷமாக நாடகத்தின்படி அவங்களுக்கு பங்கு கிடைச்சிருக்கு. நான்காவது விஷயம், நினைவு யாத்திரையில் சுலபமாகவே அனுபவங்களுடைய சுரங்கத்தை பிராப்தி செய்வதற்கான வரதானமும் வெளிநாட்டினருக்கு கிடைச்சிருக்குது. அப்படி எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள் அப்படின்னு இப்போ சொல்லுங்கிறாங்க பாபா. சங்கமயுகத்தில் பாப்தாதாவினுடைய விசேஷ விலைமதிக்க முடியாத ரத்தனம் நீங்கள். அந்த விலைமதிக்க முடியாத ரத்தனங்களை பாப்தாதா உலகத்தில் ஒரு முன்மாதிரி ரூபத்தில் வைப்பார். ஆகையினால எப்பொழுதும் தந்தை மற்றும் சேவையை தவிர வேறு எந்த விஷயமும் நினைவிருக்க வேண்டாம். துணையினுடைய அனுபவத்தை செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. சக்தி சேனை என்ன நினைக்கிறீங்க? சிவன் மற்றும் சக்தி எப்பொழுதும் சேர்ந்திருக்கிறீங்க இல்லையா? பெயரே சிவசக்தி. யார் சிவசக்தியாக இருக்கிறாரோ அவர் நினைவில்லாமல் இருக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க.
எப்பொழுதாவது ஏதாவது காரியம் செய்கிறீங்க அப்படின்னா நான் உலக சேவைக்காக இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைங்க. இதைத்தான் தாமரை மலருக்கு சமமான நிலை அப்படின்னு சொல்கிறது. அப்படி அனைவரும் தாமரை மலருக்கு சமமாக காரியம் செய்து கொண்டே விலகி இருப்பவராகவும் மற்றும் தந்தையின் பிரியமானவராகவும் ஆகியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பாண்டவர்கள் தாமரை மலருக்கு சமமாக இருக்கிறாங்க இல்லையா? இந்த உலகியல் காரியம் கூட அநேக ஆத்மாக்களை தொடர்பில் கொண்டு வருவதற்கான சாதனம். ஏன்னா ஈஸ்வரிய சேவைக்காக தொடர்பையும் உருவாக்கத்தான் வேண்டியிருக்குது இல்லையா? இது தயாரான தொடர்பு கிடைச்சிருது. ஆகையினால இரண்டு காரியங்கள் செய்யுங்க அப்படின்னு டைரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் எப்படி தொடர்பு நெருக்கத்தை அதிகரிச்சுட்டே இருப்பீங்களோ பிறகு தொடர்பின் அவசியம் இருக்காது. பிறகு உலகியல் காரியங்கள் முடிவடைஞ்சிரும். ஆன்மீக காரியத்தின் பொறுப்பாளராக ஆயிடுவீங்க. அனைவருக்கும் இந்த நிலை வருது, மேலும் எப்பொழுதும் இருக்கும். இதையும் சேவைக்கான வாய்ப்பு அப்படின்னு புரிந்து காரியம் செய்யுங்கிறாங்க பாபா. ஆஸ்திரேலியா பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்கான எண்ணத்தை நடைமுறையில் மிக நன்றாக கொண்டு வந்திருக்கிறாங்க. யார் அனுபவம் செஞ்சிருக்கிறாங்களோ அவங்க மற்ற ஆத்மாக்களுக்கும் செய்விப்பதற்கான நடைமுறை ரூபமாக என்ன காண்பிச்சிருக்கிறாங்களோ அது மிக நன்றாக இருக்குது. இந்த விசேஷத்தின் காரணமாக ஆஸ்திரேலியாவினுடைய நம்பர் பாப்தாதாவிடம் நம்பர் 1ல இருக்குது. எப்படி பாரதத்தை பொறுத்தவரையில் வர்ணனை இருக்குது, ஒவ்வொரு வீடும் கோயில் அப்படின்னு. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்களின் ஒவ்வொரு வீட்டில், அதாவது யாரெல்லாம் வந்து கொண்டிருப்பவர்களோ அவங்க சேவையினுடைய பலனை நிரூபிப்பதனால, அதாவது ஒவ்வொரு வீட்டையும் கோயிலாக ஆக்குறதுனால நம்பர் 1ஆக வந்துட்டுருக்குறாங்க. அப்படின்னா நீங்கள் அனைவரும் யாராக ஆனீங்க? கோயிலில் இருக்கக்கூடிய சைத்தன்ய விக்கிரகங்கள் நாங்கள் நம்பர் 1ல இருக்கிறோம் அப்படி நீங்கள் அனைவரும் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தந்தைக்கும் குஷி இருக்குது, உங்களை பார்த்து அனைவரும் அப்படியே பின்பற்றி நடப்பாங்க. ஆஸ்திரேலியாவில் கியூ முதல்ல உருவாகும். எப்படி தந்தை குழந்தைகள் மேல் நம்பிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அனைவரும் நம்பிக்கை நட்சத்திரங்கள், நாலா புறங்களிலும் அந்த மாதிரி ஒளியை பரப்புங்கிறாங்க பாபா. அந்த ஆஸ்திரேலியாவினுடைய ஒளி முதல்ல பாரதத்தில் வந்து சேரட்டும். சப்தம் வலுவாக இருந்தால்தான் நீங்கள் வந்து சேரும். அந்த மாதிரி வலுவான ஒளியை பரப்ப நாலாபுறங்களிலும் இருந்தும் நமது தந்தை குப்த வேஷத்தில் வந்துவிட்டார் என்ற ஒரே ஒரு ஓசை வெளியாகட்டும். எப்படி தந்தை குழந்தைகள் உங்களை குப்தத்திலிருந்து பிரத்யட்சம் செய்தார், அதே மாதிரி நீங்கள் அனைவரும் பிறகு தந்தையை பிரத்யட்சம் செய்யணும். அனைத்து சக்திகளும் ஒன்றாக சேர்ந்து குரல் கொடுத்தாங்க அப்படின்னா சுலபமாகவே ஆயிடுங்கிறாங்க பாபா. மிக நல்ல நல்ல ரத்தனங்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ரத்தனத்துக்கும் அவங்கவுங்களுடைய விசேஷம் இருக்குது.
எப்போ தன்னை சென்ற கல்பத்து ரத்னம் அப்படின்னு புரிஞ்சு நடந்தீங்க அப்படின்னா வெற்றினுடைய பிறப்புரிமை கிடைச்சிடும். வெற்றி அடைபவர்களாக ஆவீங்க. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம், நேரடியாக பரமாத்மாவினுடைய லைட்டின் இணைப்பு மூலமாக இருளை விரட்டக்கூடிய லைட் ஹவுஸ் ஆகுக. நேரடியாக பாப்தாதாவினுடைய லைட்டின் இணைப்பு மூலமாக இருளை விரட்டக்கூடிய லைட் ஹவுஸ் ஆகுக. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகள் உங்களிடம் நேரடியாக பரமாத்மா லைட்டின் கனெக்ஷன் இருக்குது. ஸோ மானத்தின் நினைவு என்ற பொத்தானை மட்டும் நேரடி லைனோடு தொடக்கிட்டீங்க அப்படின்னா லைட் வந்துடும். மேலும் எவ்வளோதான் நெருக்கமான சூரிய ஒளியை கூட மறைக்கக்கூடிய கார் மேகமாக இருந்தாலும் அதுவும் ஓடிடும். இதனால் நீங்களும் லைட்டாக இருக்கவே இருப்பீங்க, ஆனால் மற்றவர்களுக்காகவும் லைட் ஹவுஸ் ஆகிடுவீங்கிறாங்க பாபா. ஸ்லோகன், சுய முயற்சி செய்கிறதுல தீவிரமானவர்கள் ஆனீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ண அலைகள் மூலமாக மற்றவர்களின் மாயாவும் சுலபமாக ஓடிடும். சுய முயற்சி செய்கிறதுல தீவிரமானா உங்களுடைய எண்ண அலைகள் மூலமாக மற்றவர்களுடைய மாயாவும் சுலபமாக ஓடிடுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.